இப்போ நம்முடைய தேவன், நாம ஒருவேளை தூங்கி போயிடலாம், நம்முடைய தேவன் தூங்குகிற தேவன் அல்ல. இல்ல ஒரு பெட்டிக்குள்ள அடங்கின கேஸ் இல்ல, கல்லறைக்குள்ள இருக்க கேஸ் இல்ல, இல்ல ஒரு ரீத்துக்குள்ள இருக்க கேஸ் இல்ல, கல்லறைகளை திறந்து வெளியே வந்த ஒரு கேஸ் தான் நம்முடைய தேவன். இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை கல்லறைகளும் அடைந்து கிடக்கும் போது ஒரே ஒரு கல்லறை மட்டும்தான் திறந்து கிடக்கு. அது நாங்க பிரசங்கிக்கிற இயேசுடைய கல்லறை மட்டும்தான். பார்வோன்களுடைய கல்லறையில கூட எழுதி போட்டிருக்கிறது என்னன்னா, பார்வோன்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை டிஸ்டர்ப் செய்யாதீர்கள். ஆனா இயேசுவின் கல்லறையில் அவர் உறங்கிக்கிட்டு இருக்கார், நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு இல்ல, அவர் இங்கே இல்லை. இயேசுங்கிறவரு கல்லறைக்குள்ள இருக்க கேஸ் இல்ல. இயேசுங்கிறவரு தூங்காமல் உறங்காமல் உங்களை பாதுகாக்கிறது ஒரு தெய்வம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்குல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலை காக்குகிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அந்த தேவனிடம், உறங்காத ஒரு தேவனிடம் நாமும் உறங்காமல் பேசிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு சொன்ன.